எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே எங்களுக்கன்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். அவர்களுடைய தெய்வச் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே. விண்ணகமோ ஆண்டவருக்கு உரியது, மண்ணகத்தையோ அவர் மானிடருக்கு வழங்கியுள்ளார். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய அதி உன்னத நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா தொலைக்காட்சி வழியாக நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். இன்று நமக்கு தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடல் எண் 115.
இன்று பல்லவியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசனம், எங்களுக்கன்று ஆண்டவரே உமது மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். ஆண்டவருடைய மாட்சியை குறித்து சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய திருப்பாடல் எண் 115 முதல் வசனமாக இந்த பல்லவி அமைகிறது. இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது எது? இங்கே நாம் பிற இன தெய்வங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் பொன்னால் செய்யப்பட்ட வெள்ளியால் செய்யப்பட்ட அந்த சிலைகளை, கை வேலைப்பாடுகளை தெய்வங்களாக விசுவசித்து அவற்றை தொழ தொடங்குகிறார்கள். ஆனால் இன்றைய திருப்பாடலுடைய தலைப்பே நமக்கு கொடுக்கப்பட்டது என்னவென்றால், உண்மையான ஆண்டவர். நம் ஆண்டவர் எப்போதும் உண்மையுள்ளவர். ஏனென்றால் ஆண்டவர் பேரன்பு காட்டுகிறவராக இருக்கிறார். அவரதுடைய அன்பினுடைய மிகுதியால் தான் நாம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். நமது உயிர் வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் அந்த ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். ஆகவேதான் நாம் அவரை உண்மையான ஆண்டவர், வாழும் இறைவன் என்று கூறுகிறோம். ஆனால் அந்த புறவினத்து தெய்வங்களை நாம் பார்க்கின்ற போது அவர்களுக்கு கண் உள்ளது, ஆனால் அவர்கள் காண்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் அவர்கள் கேட்பதில்லை என நாம் வாசிக்க கேட்கிறோம் இந்த திருப்பாடல் வழியாக. ஆனால் நம்மை மீட்டெடுத்த தெய்வம் கண்ணுள்ள தெய்வமாக, காதுள்ள தெய்வமாக, நம்மை காண்கின்ற தெய்வமாக, நம்மை காக்கின்ற தெய்வமாக, நம் வார்த்தைகளை கேட்கின்ற தெய்வமாக இருக்கிறார். அதற்காக நாம் இறைவனுக்கு எப்போதும் நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். இறைவனோடு உள்ள அந்த நம்பிக்கையை நாம் நாளுக்கு நாள் புதுப்பித்து கொள்ள வேண்டும். அதிலே நாம் எப்போதும் உற்சாகமுள்ள மக்களாக, இறைவன் மீது நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஆர்வமுள்ள மக்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு கூறுகிறது. இதோ மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், அவர் திருவுளப்படி அனைத்தையும் செய்கிறார். அவர் நமக்கு என்னெல்லாம் நல்லது செய்கிறார் என்பதை நாம் சில நேரங்களில் நினைத்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமது குடும்பங்களுக்காக இறைவனுக்காய் நன்றி செலுத்துவோம், குழந்தைகளுக்காய் நன்றி செலுத்துவோம். நமது வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நல்ல செயல்களும் இறைவனது திருவுளப்படி அவர் விண்ணிலிருந்து கடவுளாயிருந்து நமக்கு அருளுகின்ற ஒரு அமைப்பாக, அருளுகின்ற ஒரு வரமாக, அருள் வரமாக நாம் பார்க்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இஸ்ராயேல் மக்களுக்கு எவ்வாறு ஆசி வழங்கினாரோ அதே போல நம் ஆண்டவர் நமக்கும் எப்போதும் ஆசி வழங்குகின்ற கடவுளாக இதோ நம் மத்தியிலே இருக்கின்றார். இதோ திருப்பாடல் எண் 115 15வது வசனத்திலே பார்க்கிறோம். நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக, விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். இதோ விண்ணகத்திலிருந்து அபரிமிதமான ஆசீர்வாதங்களை நமக்கு அருளுகின்றார். இதனால்தான் நாம் கூறுகிறோம், உண்மையான கடவுள் நமது மேல் தாகம் கொண்டவராய், நமது மேல் வாஞ்சை உள்ளவரால், நம்மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். அதன் பேரால் தான் நாம் பல ஆசீர்வாதங்களை பெறுகிறோம். அந்த ஆசி விண்ணிலிருந்து வருகிறது. ஏனென்றால் கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைத்து இரண்டுக்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகவே இதை நாம் நினைத்து பார்த்து வாழ வேண்டும். பல நேரங்களிலே புற இனத்து தெய்வங்களை அந்த மக்கள் வழிபட்டது போல நாம் பல நேரங்களிலே கடவுளை மறந்தவர்களாய், கடவுளிலிருந்து தொலைவில் போயவர்களாய் நாம் வாழ்கின்றோம். பல உலக காரியமான உலக நிகழ்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாய், ஆண்டவருடைய மாட்சியை மறந்தவர்களாய் பல நேரங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் நாம் மறந்தவர்களாய், அவற்றை விட்டு நாம் ஒதுக்கி, அவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு நாம் ஆண்டவரின் மாட்சியை எப்போதும் புகழ்கின்ற மக்களாக, ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீருக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக நாம் வாழ முயற்சிப்போம். அதற்கான வரத்தையும் ஆண்டவர் தாமே தருகிறார். அந்த அருளையும் கூட இறைவன் விண்ணகத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறார் என்ற வசனம்தான் அதிகாரம் 115 15வது வசனமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக, உங்களுக்கு வரும் ஆசி அனைத்தும் விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவரிடமிருந்து வருகிறது என்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆகவே நன்றியுள்ள மக்களாக ஆண்டவருடைய மாட்சியை பிற இனத்து மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எடுத்துரைக்கின்ற, நமது சுற்றத்தாருக்கு எடுத்துரைக்கின்ற மக்களாக வாழ இன்றைய நாள் இந்த திருப்பாடல் வழியாக அழைப்பு விடுக்கிறது. அதற்காய் நாம் ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் கரம் பிடித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல பிதாவே, இதோ விண்ணத்தையும் மண்ணகத்தையும் உண்டாக்கி விண்ணகத்திலிருந்து எங்களுக்கு ஆசி அருளுகின்ற எங்கள் அற்புத நேசரே, இதோ இந்த வேளையிலே நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத சில காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தவர்களாய் உம்மை விட்டு ஓடி சென்ற பிள்ளைகளாய் இருந்தால் எங்களை மன்னித்து இன்னும் தொடர்ந்து உமது அன்பு கரத்தால் விண்ணக ஆசியை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் எப்போதும் உமது பிள்ளைகளாக உமது அருள் வரங்களை பெற்று உமது மாட்சிமிக்க அந்த பெயரை எப்போதும் எல்லோருக்கும் எடுத்துரைக்கிற பிள்ளைகளாக வாழ அருள் தாரும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.